இன்டர்வியூவா?
இல்லை மேடம், மத்திய அரசு ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்க, அது குறித்து உங்க கருத்து மேடம்?
ஜிஎஸ்டி கம்மி பண்ணியிருக்காங்க, அந்த மக்களுக்காக தான் கம்மி பண்ணியிருக்காங்க. இது மக்கள் புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு 28% ஜிஎஸ்டி கிடையாது, அதுலேருந்து 18%, 12% இருக்கிறது, 5%, 5% இருக்கிறது சுத்தமாக இல்லை. இப்போ நிறைய மெடிசன்ஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட 330 மெடிசன்ஸ்க்கு உங்களுக்கு 0% ஜிஎஸ்டி இருக்குது. ஸோ நம்மளுடைய சாமானிய மக்கள் வந்து எப்படி வந்து ஒரு இன்னும் கம்ஃபர்டபுளாக வாழணும், அவங்க எப்படி சேமித்து வைக்க முடியும், அதுக்காக ஜிஎஸ்டி கம்மி பண்ணிட்டு அவங்க இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ I think எல்லாரும் சேர்ந்து பிரதமர் மோடி அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அண்ட் மத்திய அரசுக்கு நன்றி தான் சொல்லணும்.
மத்திய அரசு மீனவர்கள் விஷயத்தை இரட்டை நிலைப்பாடு இருக்கு. அதாவது தமிழகத்தில் மீனவர்கள் பிடிப்படா தமிழக மீனவர்களும், மற்ற மாநில பிடிப்பட்ட அவர்கள் இந்திய மீனவர்களும் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு Vijay வந்து நாகப்பட்டினத்தில் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
தம்பி வந்து புதுசாக வந்திருக்கிறாரு, முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லா இருக்கும். ஒரு பாலிசி வரும்போது தமிழ் மீனவர்களுக்கும் அல்லது வேற மாநிலத்தை வாழ்ற மீனவர்களுக்கும் பாலிசி வேற வேற கிடையாது. இந்தியா முழுவதும் ஒரே சிங்கிள் பாலிசி தான் இருக்கு. அது எந்த பாலிசி இருந்தாலும் மத்திய அரசு ஒரு பாலிசி கொண்டு வந்தால் அந்த ஸ்டேட் வைஸ் பாலிசி இல்லை. இப்போ தமிழக மீனவர்களுக்கு பாலிசி வேற இருந்தா Vijay அவர்கள் பேசுறது குற்றம் சொல்றது நியாயமா இருக்கலாம். ஆனா அவர் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுட்டு பேசினா நல்லா இருக்கும்.
அந்த மாவட்டத்துக்கு இன்னும் மேம்படுத்துறதுக்காக மெரின் காலேஜ் இன்னும் அமைக்கணும். ஆனால் தற்போது வரைய மத்திய அரசும் அதாவது இங்கே இருக்கக்கூடிய தமிழ் அரசும் அந்த ஒரு நிலைப்பாடு எடுக்கல. ஏன்னா மெரின் காலேஜ்ன்றது அந்த ஒரு அந்த கப்பலை படுத்தக்கூடிய இதுதான். அந்த காலேஜ் இன்னும் அங்கே இல்லைன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இல்லையே, அது Vijay அவர்கள் குற்றச்சாட்டுங்கள் வச்சுட்டே இருக்காரு. அவர் அரசியலுக்கு வரட்டும், அவர் மேல எத்தனை குற்றச்சாட்டுங்கள் வரும் அப்புறம் பார்ப்போம்.
கடைசி கேள்வி மேடம், அவரோட சென்ற அந்த பரப்புரையை நீங்கள் எப்படி பார்க்க?
இந்த இன்டர்வியூ Vijay